நீங்கள் WhatsApp-இன் மூலம் வேகமாகவும் எளிதாகவும் மேலும் வாடிக்கையாளர்களை கிடைக்கச் செய்ய ஒரு முறையை தேடுகிறீர்களா? இந்த வீடியோவில் உங்கள் விற்பனையை அதிகரிக்க Callbell வழங்கும் WhatsApp படிவங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை தோட்டாக இன்னும் முக்கியமாக நிரலாக்கத்தை பற்றி எதையும் அறிய தேவையின்றி உங்களுக்கு கடினமில்லாமல் காட்டுகிறேன். வாங்க அதனை பார்ப்போம். Callbird படிவங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களின் தகவல்களை நேரடியாக உங்கள் வலைத்தளத்திலிருந்து அல்லது சமூக வலைதளங்களிலிருந்து பெறுவதற்கு அனுமதிக்கின்றன. மேலும் அவற்றை தானாகவே உங்கள் WhatsApp வணிகத்திற்கு ஒரு உரையாடலுக்கு கொண்டு செல்கின்றன. இவ்வாறு நீங்கள் தரமான உரையாடல்களை தொடங்கலாம், வழிப்பதிவுகளை பெறலாம் மற்றும் பல விரைவாக மாற்றலாம். அனைத்தும் தானியக்கமாக. நன்மைகள் என்ன? நீங்கள் எந்த சிக்கலுமின்றி மேலும் தகுதியான தலைப்புகளை பெறுவீர்கள். எல்லாம் நேரடியாக உங்கள் WhatsApp-க்கு செல்கிறது. அது உங்கள் வாடிக்கையாளர்கள் உண்மையில் பதிலளிக்கும் வழி. நீங்கள் மனிதர்களின் நேசம் தொடர்பு இருக்கும் போது முதலீட்டை கனிவாக தானியங்கி செய்யலாம். இது மிகவும் எளிதானதும் நீங்கள் குறியீடு தெரிய வேண்டியதில்லை. ஒரு படிவத்தை உருவாக்க முதலில் நாங்கள் நமது Callbird கணக்கில் உள்நுழைவோம். பின்னர் அமைவு, இலவச கருவிகள் மற்றும் லாண்டிங் பக்கம் ஜெனரேட்டர் என்பவற்றை கிளிக் செய்கிறோம். இங்கே நாங்கள் நமது தொலைபேசி எண்ணை சேர்த்து நமது படிவத்தை உருவாக்க முடியும். நாடு குறியீட்டை சேர்க்க கடைமையாய் மறந்து விடாதீர்கள். பின்னர் நாம் ஒரு தலைப்பை சேர்க்க வேண்டும். நீ விரும்பும் தலைப்பை சேர்க்கலாம். அதன் பிறகு ஒரு துணைப்பதிவு அல்லது படிவத்தின் விளக்கத்தை சேர்த்து உரைக்குற்றத்தில் உள்ள உரையை சேர்க்கிறோம். எங்கள் நிறுவனத்தின் லோகோவை தேர்ந்தெடுப்போம். நாம் பயன்படுத்த விரும்பும் எழுத்துருவை தேர்வு செய்வோம். பின்னர் ஓர் பின்னணி ஒரு நிறத்தை தேர்வு செய்வோம். நீ விரும்பும் நிறத்தை தேர்வு செய்வோம். பின்னர் நாங்கள் உரையின் நேரத்தை தேர்வு செய்கிறோம். பின்னர் நாங்கள் தகவல் பெட்டிக்குள் நீங்கள் சொல்ல விரும்புவதைக் கொண்டு சேர்ப்போம். இந்த பெட்டி ஒரு இணைப்பு, எண் அல்லது உரை இவை கொண்டிருக்கும் என்று தீர்மானிப்பதன் மூலம் கூடுதல் பெட்டிகளை நீங்கள் சேர்க்கலாம். முடிவாக பயனர்கள் படிவத்தை பூர்த்தி செய்யும் போது அனுப்பப்படும் முன்னிருப்பு செய்தியை சேர்க்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடியது இதுவே முடிக்கப்பட்ட படிவம் மற்றும் பயனர் அதை நிரப்பி அனுப்பினால் இந்த செய்திகள் நேரடி எங்கள் WhatsApp கணக்கிற்கு சென்று சேரும். மேலும் நினைவில் கொள், கூகுள் என்பது உன் வாடிக்கையாளர்களுடன் பேச, உன் விற்பனை மற்றும் ஆதரவு குழுவுடன் தொடர்பாடுவதற்கான ஒரு தளம். இதில் பல செயல்பாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பல உரையாடல் முகவர் கொண்ட சாட் மல்டி ஏஜென்ட் முறை, சாட்பாட், WhatsApp கடை, பெரிய அளவில் செய்தி அனுப்புதல், API, WhatsApp மற்றும் பிற சமூக வலைதளங்களுடன் சேர்த்தல் உள்ளிட்ட பல லேன்ய.